Vaigai meter நண்பர்களுக்கு வணக்கம்.
Vaigai meter நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோ எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவசர தளத்தில் உதவி கேட்டு நிறைய பேர் உதவி கிடைக்காம அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. ஒரு மனுஷன் உதவி கிடைச்சா எவ்வளோ சந்தோஷப்படுவான் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த ஒரு வீடியோ. இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேருக்கு உதவி செய்யணுன்ற மனசு வரணும், கண்டிப்பாக வரும்னு நாங்கள் நம்புகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அப்பனே விநாயகா, வினைதீப்பான் விநாயகன் ஊரெல்லாம் சொல்லி நான் கேள்விப்பட்டேன்.
நான் உன்கிட்ட வினையெல்லாம் திக்க சொல்லலப்பா, ஒரே ஒரு சவாரி தான் கேட்டேன். காலையில இருந்து அடம் பிடிக்கிறியே, ப்ளீஸ் அந்த ஒரு சவாரி மட்டும்.
I'm a beggar I'm a beggar boy.
யாராவன்? ஆ Vinayaka, உன் வேலையை காமிச்சிட்டயா. என்ன பிரச்சனைன்னு தெரியல. தம்பி, இன்ஜினை பிரிச்சு தான் பார்க்கணும். இன்ஜினை பிரிச்சு பார்க்கணும். எவ்வளோண்ணே செலவாகும்? இன்ஜின் வேலை பத்தாயிரம் ரூபாய் செலவாகும். பத்தாயிரம் ரூபாயா? ஓ சரி பாருங்கண்ணே. தனக்கு வரும் வரை எல்லாம் வேடிக்கை தான். தயங்காமல் உதவி செய்வோம், ஒற்றுமையுடன் பயணிப்போம். Vaigai meter auto.